ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, இழந்ததை மீட்டு தரக்கூடிய சனிக்கிழமை விளக்கை பற்றி நாங்கள் பார்க்கலாம் வாங்க. உங்கள் கையை மீறி விதியின் வசத்தால் வந்து ஏமாந்து நீங்கள் சம்பாதிச்ச சொத்து, செல்வம், பணம், பெயர், புகழ் எல்லாவற்றையும் இழந்து விட்டீங்களா? இழந்த அனைத்தையும் மீட்டு தருவதற்கான ஒரு எளிமையான ஒரு பரிகாரத்தை தான் நாம் இன்றைக்கு பார்க்கலாம் வாங்க. அதாவது விதியின் பயனால் தான் பணத்தை கொடுத்து ஏமாந்து இருப்போம், நகை கொடுத்து ஏமாந்து இருப்போம், சொத்து ஏமாந்து இருப்போம், நம்மளுடைய பெயர், புகழ், அந்தஸ்தை கூட வந்து சில நேரங்களில் ஏதாவது ஒரு இடத்துல வந்து ஏமாந்து அடமானம் வந்து வச்சிருப்போம். இதே போல் நீங்கள் எந்த விஷயத்தை இழந்திருந்தாலும் சரி, இழந்ததை திரும்பவும் மீட்டு தரக்கூடிய ஒரு அற்புதம் வாய்ந்த விளக்கு தான் இது. இந்த விளக்கை சனிக்கிழமை மாலை ஏற்றும் பொழுது பார்த்தீங்கன்னா அபரிவிதமான பலன் கிடைக்கும். அதாவது நீங்கள் இழந்ததையெல்லாம் திரும்பவும் மீட்டெடுப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். இழந்ததை மீட்டு தரும் அதிசக்தி வாய்ந்த விளக்கை எப்படி ஏற்றுறது அப்படின்னு சொல்லியும், அந்த வழிபாட்டை எப்படி மேற்கொள்வது அப்படின்னு சொல்லியும் இன்றைய ஆன்மீகம் சார்ந்த தகவலில் நாம் பார்க்கலாம் வாங்க. சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா மாலை ஆறு முப்பது மணிக்கு மேலாக சூரிய அஸ்தமனம் ஆன பிறகுதான் இருள் சூழும் நேரத்தில் உங்கள் வீட்டு பூஜை அறையில் இந்த விளக்கை ஏற்றி வைக்கலாம். ஒரு மண் அகல் விளக்கு எடுத்துக்கொள்ளுங்க. அதில் நல்லெண்ணெய் ஊற்றி அந்த எண்ணெயில் வந்து இரண்டு சிட்டிகை வசம்பு பொடி, அது மட்டும் இல்லாமல் ஆவாரம் பூ, இரண்டு மஞ்சள் பொடி, இரண்டு சிட்டிகை போட்டு பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றணும். இவ்வளவுதான். வசம்பு பொடி, ஆவாரம் பூ காய்ந்ததாக இருந்தாலும் பரவாயில்லை, நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இந்த இரண்டு பொருட்களை வாங்கி விளக்கு போட வந்து பயன்படுத்தி கொள்ளுங்க. மஞ்சள் பொடி நம்மளுடைய வீட்டிலேயே வந்து இருக்கும். அதுக்கு பிறகு இந்த விளக்கை ஏற்றி வைத்து விட்டதுக்கு பிறகு இந்த விளக்கு முன்பாக அமர்ந்து நீங்கள் என்ன விஷயத்தை இழந்தீங்களோ அந்த விஷயம் உங்களுக்கு மீண்டும் கிடைக்கணும்னு சொல்லி நீங்கள் பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். ஒரு கோரிக்கைக்காக இந்த விளக்கை ஏற்ற துவங்குங்க. வாரம் தோறும் வரக்கூடிய சனிக்கிழமை அன்று இதே போல தீபம் ஏற்றி ஒரே ஒரு கோரிக்கை வந்து நிறைவேறணும் அப்படின்றதுக்காக பிரார்த்தனை செய்யணும். கடனாக கொடுத்த பணம் நீண்ட நாட்களாக திரும்ப வரல, அந்த பணம் மீண்டும் வரணும்னு சொல்லியும் பிரார்த்தனை செய்யலாம். நியாயமான உண்மையான பிரார்த்தனையை நீங்கள் வைக்கணும். விளக்கு ஒரு மணி நேரம் போல வந்து நீங்கள் வீட்டில் எரிந்தாலே போதும். உங்களுடைய சங்கல்பத்தை வந்து நீங்கள் கடவுளிடம் பத்து நிமிடம், இருபது நிமிடம், எவ்வளவு நேரம் வேண்டுமானாலும் நீங்கள் பிரார்த்தனை வந்து செய்யலாம். ஆனால் நம்பிக்கை உண்மையாக இருக்கணும். இந்த விளக்கிற்கு வந்து முன்பு உங்கள் கஷ்டத்தை நீங்களே சொல்கிறீங்க.
அந்த கஷ்டம் உடனடியாக விலகப் போகிறது, உங்கள் பிரச்சனை உடனடியாக தீரப்போகிறது, உங்கள் கையை விட்டு சென்ற பணம் உடனடியாக உங்கள் கைக்கு மீண்டும் வரப்போகிறது அப்படின்ற ஒரு முழு நம்பிக்கையோடு தான் இந்த விளக்கிற்கு முன்பு நீங்கள் இருந்து நீங்கள் வேண்டுதலை வைக்கணும். அப்படி உடனடியாக அந்த வேண்டுதல் நீங்கள் வச்சீங்கன்னு சொன்னால் உடனடியாக பலிக்கும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. குறைந்தபட்சம் மூன்று வாரம் சனிக்கிழமை, அதாவது அதிகபட்சம் ஐந்து வார சனிக்கிழமை இந்த விளக்கை ஏற்றி பாருங்க. நிச்சயம் எதிர்பாராத நல்லது நடக்கும் என்ற தகவலுடன் இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.